அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கே படைப்பு குழுமத்துக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் ஆலோசகர்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவிக்க விரும்புகிறேன். முதல்ல இந்த முயற்சிகள் ஒரு ஏதோ படோடோபமாக நடத்தப்படுறதா நடத்தப்படாமல் உண்மையின் அருகில் சென்று நடத்த நடத்த நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் என்னால் பார்க்க முடியுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பணிகள், புத்தக முயற்சிகள், அதனுடைய வெளியீடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மனதுக்கு மிகவும் உவகை தருவதாக இருக்கிறது. நன்றி. இந்த மாலை நிகழ்வுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருந்த ரேகா அவர்களுக்கும், மருத்துவர் தம்பி சிவராமன் அவர்களுக்கும், கோவை சதாசிவம் அவர்களுக்கும், கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களுக்கும், இரண்டு நூல்களினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய லீலா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான ஒரு நிகழ்வுக்கு என்னை அழைத்த ஜின்னா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உரையாற்றுவதற்காக நான் இங்கு அழைக்கப்படவில்லை என்பதை நான் உங்களிடம் முதலில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மருத்துவர் சிவராமனும் ஐயா கோவை சதாசிவம் அவர்களும் திகட்ட திகட்ட உங்களுக்கு விருந்து படைத்திருக்கிறார்கள். ஆனால் நானும் ஒரு சில வரிகளை சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு நினைக்கிறேன். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மணிமேகலையில் ஒரு வரி வரி வரும், வெயில் நுழைவு அறியா குயில் நுழை பூங்கா அப்படின்னு. வெயில் நுழைவு அறியா குயில் நுழை பூங்கா அப்படின்னு. வெயிலே ஊடுருவ முடியல, ஆனா குயில் எப்படிடா போச்சு? வெயில் நுழைய முடியாத அளவுக்கு அங்க தாவர விருட்சங்களின் கூட்டம். ஆனால் அவை வசீகரிக்கக்கூடிய சர்வ ஜீவராசிகள். குயில் உள்ள போது பூமி பந்து அப்படித்தான் இருந்துச்சு. நம்முடைய முன்னோர், நம்முடைய மூதாதையர், நம்முடைய தொன்மத்தின் கடவுளர்களாக போற்றப்படக்கூடியவர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனது அதுதான். அப்படித்தான் கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு சிதைச்சி சின்ன பின்னமாக்கி சீரழிச்சு வச்சிருக்கமே.
காந்தி ஒரு வரி குறிப்பிட்டதாக இந்த புத்தகத்துல நான் பார்த்தேன். இந்த உலகம் ஒவ்வொரு மனிதனுக்குமான தேவைக்குமானது. World is enough to satisfy every man's need. ஆனால் பேராசைக்கானதாக அல்ல அப்படிங்கிறார். But not not for every man's greed அப்படின்னு சொல்றார். அங்கதான் அவர் மகாத்மாவா நிற்கிறார். ஏன்னா எல்லாரும் மகாத்மான்னு எப்படி கொண்டாட முடியும்? மனிதத்தை பற்றி சொல்றாருல்ல, இந்த உலகமே எல்லா மனிதனுக்கு உண்டான தேவைக்கு போதுமடா. ஆனா உன்னுடைய பேராசை ஒருத்தனுடைய பேராசைக்கு போதாது, ஒருத்தனுடைய பேராசைக்கு போதாது. நண்பர் ஒருவர் பேசும்போது குறிப்பிட்டார் இல்லையா, ஒரு வாட்ச் கதை சொன்னாங்க இல்லையா? நான் வாட்ச் கட்டுறதே இல்லை. தமிழ்ல ஒரு அந்த காலத்துல ஒரு கவிதை படிச்சிருவார். அத உச்சியில பொழுது வந்து நிற்கும், தன்னிழல் தன்னடி யாவதுண்டு, சுடர் தானும் தலைமேல் எழுவதுண்டு, நண்பகல் இது பனிரெண்டு என்று அறிந்திட கையில் கடிகாரம் வேண்டுமோடி அப்படின்னு ஒரு கவிதை உண்டு. இப்படி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை இருக்க அவ்வளோ ரம்யமான, அவ்வளோ புனிதமான, அருமையான வாழ்க்கை. நாம் கடந்த காலங்களை பற்றித்தானே பெருமை பேசிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய சிறு வயது அப்படி இருந்துச்சு, எங்களுடைய பால்ய பருவம் அப்படி இருந்தது, எங்களுடைய தாத்தா பாட்டிமார் எங்களை இப்படிலாம் வளர்த்தாங்க. நாம் நாம் உணர்ந்த அனுபவித்த அந்த தாத்தா பாட்டிமார் இருக்க போறதே இல்லைன்னு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். நிச்சயமாக இருக்க முடியாது. காரணம் என்ன? சூழல் மாறிக்கிட்டே இருக்குல்ல, சூழல் மாறிக்கொண்டே இருக்கிறது, சீரழித்து கொண்டே இருக்கிறோம். அப்படியான நேரங்களில் படைப்பு குழுமத்தின் மூலமாக இது போன்ற அறிவார்ந்த புத்தகங்கள், அந்த புத்தகத்தினுடைய பெயரை பாருங்களேன், கவிஞர் பிருந்தாசாரதியினுடைய கவிதைகளின் சாரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அவர் பிரபஞ்சத்தை பற்றி பேசுகிறார், பிரபஞ்சத்தின் மூலப்பத்திரம் அப்படிங்கிறார். ஆனா அவங்க நமக்கு எளிமையாக்கி அதை கொடுக்கிறார்கள், பிரபஞ்சத்தில் அல்ல பூமியின் மூலப்பத்திரம் அப்படிங்கிறார். அருமை, உண்மை. அதாவது சதாசிவம் அவர்களும் தம்பி சிவராமன் அவர்களும் வந்து பேச பேச நான் அப்படியே என்ன அருமையான விளக்கங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். சந்தோஷமா இருந்துச்சு. அப்படின்னு அதாவது ஒரு படைப்பை ஆழ்ந்து படித்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய அந்த லீலாவினுடைய எழுத்தாளர் லீலாவினுடைய உழைப்பு எப்படி அங்கு அந்த புத்தகத்தில் பரிமளிக்கிறதுங்கிறத ரெண்டு பேருமே சொன்னாங்க இல்லையா? சந்தோஷமா இருந்துச்சு அது. அந்த விதை. நான் இப்போ கடலை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னா, இந்த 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 நிலப்பரப்பு பூமின்னு சொல்ல முடியாது, கடலையும் சேர்ந்தது தானே பூமி.
நான் பூமியை தனியாகவும் கடலை தனியாகவும் சொல்ல முடியாதுல்ல. இந்த நிலப்பர பரப்பை ஒரு தாய் போல அரவணைத்துக் கொள்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாரம்பரிய மீனவர்கள், தொழில்முறை மீனவர்கள், வணிக மீனவர்கள் அப்படின்னு மீனவர்கள் மூன்று வகை இருக்காங்க. இந்த இடத்துக்கு, இந்த அரங்கத்துக்கு, இந்த கருத்தாய்வுக்கு அது தேவையில்லைன்னாலும், ஆனால் பாரம்பரிய மீனவர்கள் யார் அப்படின்னா ஆதி தமிழர்கள், பழங்குடிகள். இந்த பழங்குடிகளாக இருக்கிறவன், நான் சொன்னேனே, அதாவது வெயில் நுழைப்பு அறியா குயில் நுழை பூங்கா. ராமேஸ்வரம் இருக்குல்ல, ராமேஸ்வரம் தீவு நம்ம கண்ணுக்கு முன்னால. இந்த தீவு குயில் நுழை பூங்காவா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு போய் பாருங்க, பாலைவனமாக இருக்கிறது. அதை விட இன்னொரு விஷயம் இருக்குங்க. ராமேஸ்வரத்திலிருந்து நீங்கள் தென்மேற்காக பயணிச்சீங்கன்னா, கடல்ல பயணிச்சீங்கன்னா இருபத்தோரு தீவுகள் இருக்கு. இந்த தீவு கூட்டங்கள் எல்லாருமே பழங்குடி மக்களின் கையில் இருக்கும்போது இவங்க இன்னொருத்தரை பற்றி குறிப்பிடுறாங்க, மத்தாய். மத்தாய் பற்றி குறிப்பிடு குறிப்பிடுறாங்க. இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அது பழங்குடிகளிடம் கொடுக்கப்பட வேண்டும், அப்படித்தானே? உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு சொல்லணும் இல்லை, நமக்கு தெரியாது இல்லை. அதாவது ஒரு ஒரு புத்தகம் படிக்கிறோம், இதுல இருக்கு, நான் குறிப்பு எடுத்துட்டு வந்தேன் நினைக்கிறேன். Wangari Maathai. You cannot protect the environment unless you empower the people அப்படிங்கிறார். இப்ப நான் பீப்புள் அப்படிங்கிறத வெறும் மக்கள் அப்படின்னு சொல்ல விரும்பல, பழங்குடிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இன்றைய இந்திய ஆட்சி பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாமா? இந்திய ஆட்சி பணியாளர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, காலனியவாதிகளிடமிருந்து தங்களுடைய நிர்வாக முறையை வசீகரித்துக் கொண்டவர்கள். அப்ப காலனியவாதி யாரு? காலனியவாதி சூறையாடுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக இந்த நிலப்பரப்பின் பழங்குடிகளை புறம் தள்ளிக்கிட்டே இருந்தான். அவனுடைய நிர்வாகமே பழங்குடிகளை புறம் தள்ளுவது தானே. குறிஞ்சியில் இருந்தும் முல்லையில் இருந்தும் மருதத்தில் இருந்தும் நெய்தலில் இருந்தும் பாலையில் இருந்தும் பழங்குடிகளை, இந்த மண்ணின் மைந்தர்களை புறம் தள்ளிட்டா அங்கு உள்ள இயற்கை வளங்களை சூறையாடலாம் இல்லையா? அதே மனநிலையில் அவர்களைப் போல் இவர்கள் சூறையாட மாட்டார்கள் நம்முடைய பிள்ளைகள் என்று நினைக்கலாம். ஆனால் நிர்வாகத்தை அவனிடமிருந்து தானே படித்திருக்கிறாய். உனக்கு இன்னும் உணர்வு வரலையே, நான் என்னையே கொன்று கொண்டிருக்கிறேனே அப்படிங்கிற உணர்வு வரலையே. இது போன்ற புத்தகங்கள் வந்து தானே சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. சோறு அப்படின்னு சாதம்ங்கிற சோறுடா அது, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் அப்படின்னா வயிற்றுக்கு சாதம் இட வேண்டும் சொல்லலடா இல்லையா? அப்படி இந்த பழங்குடி மனப்பான்மை இருக்கிற நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ராமேஸ்வரம் தீவிலிருந்து அப்படியே நீங்க தென் மேற்காக பயணிச்சா கடலுக்குள்ள பயணிக்கும் இருபத்தோரு தீவுகள் இருக்குன்னு சொன்னல. நல்லதண்ணி தீவு, சல்லித்தீவு, குருசடி தீவு, இப்படி தீவுகள் இருக்கு. இந்த தீவுகள்லாம் ஒரு காலத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களான பாரம்பரிய பழங்குடி மக்கள்கிட்ட இருக்கும்போது குயில் நுழை பூங்காவா இருந்துச்சு. அது வெயில் நுழைப்பு அறியாம இருந்துச்சு. இன்னைக்கு போய் பாருங்க, சுடுகாடை விட கேவலமா இருக்கு. இத்தனைக்கும் கண்காணிப்பு நிர்வாகம் அங்கு இருக்கிறது, வனத்துறை அப்படிங்கிறது இருக்கு. இந்த வனத்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த பிறகுதான் அது அப்படி ஆயிருக்கு இல்லையா? அப்போ நாம் என்ன செய்யணும்? விழிப்புணர்வை அரசு எந்திரத்துக்குள்ள போகக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய க கட்டாய காலகட்டத்தில் இருக்கோம். நம்ம ஒரு அரசு பணிக்குள்ள போனா அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது இல்ல. இது போன்ற நூல்கள், இது போன்ற ஆய்வரங்கங்கள், கலந்துரையாடல்கள் அவர்களுக்கு அவர்களையும் கூப்பிட்டு, ஏ இங்க வாடா, வந்து உட்கார்ந்து கேளுடா, நம் முன்னோர்கள் எப்படியான ஒரு நிலப்பரப்பை நமக்கு கொடுத்தார்களடா, கொடையாக தந்துட்டு போனார்களடா, நான் என்னுடைய தலைமுறைகளுக்கு எப்படியான ஒரு நிலப்பரப்பை, எப்படியான ஒரு வாழ்பரப்பை கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து நீனும் நானும் ஒண்ணுதான்டா. நீ அரசு நிர்வாகத்தில் இருப்பதனால் சொர்க்கத்தில் இருப்பவன் அல்ல. எங்களை மாதிரி நீனும் தான் தரையில் நடக்கிற, நீனும் சோறு தான் திங்கிற, சாதம் சாப்பிடலடா அப்படின்னு சொல்லணும். புரியுதா? நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க, நன்றி, வணக்கம்.